ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லரிங் ஹவுஸில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு பஃப் ஸ்லீவ். இது வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலான பழைய பஃப் ஸ்லீவ் மாடல் தான். ஆனால் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக இதை எப்படி தைச்சா ஈஸியாக இருக்கும் அப்படின்றத நான் காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கட்டிங் அண்ட் ப்ளஸ் பஃப் கை வந்து கட்டிங் ஃபஸ்ட்டு, அப்புறமா ஸ்டிச்சிங் ரெண்டையுமே நான் இதில் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லோரும் கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணி கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு இந்த பஃப் பஃப் ஸ்லீவுக்கு வந்துட்டு லைனிங் கிளாத்தை எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு ஒரு தையல் ஓட்டிக்கிறோம். ஏன்னா இதை நான் தைச்சு திருப்பினதுக்கு அப்புறமா பஃப் ஸ்லீவ் கட் பண்ணால் நல்லா நீட்டாக கரெக்டான அளவு வரும் இந்த மாடலுக்கு, இந்த மாடல் பஃப் ஸ்லீவுக்கு. அதனால் நான் உங்களுக்கு இந்த மாடலில் சொல்லித்தரேன். இந்த பஃப் ஸ்லீவுக்கு இப்படி பண்ணினாதான் நல்லா இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் மேலே வச்சு லைனிங் கிளாத்தை கீழே வச்சு ஒரு லாங் ஸ்டிச் போடுங்க. அதையே அடுத்தது எடுத்துக்கோங்க. வெளியில் எடுத்துட்டு படிமான தையல் போட்டுடுங்க. நம்ம இந்த தையலை கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே பஃப் கரெக்டாக வெட்டினோன்னா நல்லா ஃபினிஷிங் நல்லா வரும் கீழே. அதனால் நல்லா கரெக்டாக வச்சு படிமான தையல் போடுங்க. பஃப் ஸ்லீவ் பொறுத்த வரைக்கும் அவங்க பஃப் வந்து ரொம்ப நிறையா வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம வழக்கமாக இருக்கிற பஃப் கையினோட அகலத்தை விட ஜாஸ்தியாக ஒரு ஏழு எட்டு இன்ச்சு ஜாஸ்தி வைக்கணும். கம்மியாக ஒரு நாலு ஃப்ளீட்ஸ் மட்டும் எனக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா போ ஒரு நாலஞ்சு சென்டிமீட்டர் ஜாஸ்தி வச்சிங்கன்னா போதும். இப்போ நான் இன்னொரு கைக்கு நான் ஆல்ரெடி ஏற்கனவே தைச்சு படிமான தையல் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டையும் நான் ஒன்று மேலே ஒன்றா எடுத்து போட்டுக்கிறேன். இங்கிருந்து இது வரைக்கும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை வந்துட்டு ஃபோல்ட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸ்னோட உயரம் வந்து கரெக்டாக வெட்டியிருக்கேன். அகலம் வந்து எவ்வளோ ஜாஸ்தி வச்சுருக்கேங்கிறத நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். இந்த ப்ளவுஸ்னோட கை சுற்றளவு வந்து எட்டு சென்டிமீட்டர் தான். ஃபுல்லாக தையலுக்கும் சேர்த்து எட்டு இருந்தால் போதும். நான் கூட ரெண்டு வச்சுருக்கேன். அப்போது நாலு இன்ச் அகலம் ஜாஸ்தி இருக்குது. ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம் இல்லைங்களா? இப்போ நாலு இன்ச் அகலம் ஜாஸ்தி இருக்குது. உயரம் இதே அளவு தான். இப்போ உயரம் எவ்வளோ? ஆறரை இருக்குது. ஓகேங்களா? நம்ம இங்கேயும் ஆறரையில் வச்சுக்கிறோம். வழக்கமாக இந்த மூணு இன்ச்சில் மார்க் பண்ணி நம்ம வந்துட்டு கட் பண்ணுவோம். இப்போ நம்ம பஃப் ஸ்லீவ்ங்கிறதுனால கொஞ்சம் தூக்குன மாதிரி இருக்கணும். அதுக்காக ஒரு மூணே முக்கால், இன்னொரு முக்கால் இன்ச் குறைங்க. இந்த மாதிரி குறைச்சி கட் பண்ணுங்கள். இந்த மூணே முக்காலில் வச்சு நம்ம குறைச்சி பஃப் ஸ்லீவ் கட் பண்ணும்போது பஃப் கை வந்து மேலே தூக்குன மாதிரி நல்லா வரும். அதுக்கான டிப்பு தான் இது. இந்த மாதிரி நான் ஒவ்வொரு டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன், கேட்டுக்கோங்க கவனமாக. இப்போ நம்ம இதை அழகாக இந்த கை ரவுண்டு கொண்டுட்டு போகலாம். கொண்டு போய் இங்கேருந்தே இது பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இங்கேருந்தால் பஃப் வைக்க போகிறோம் இல்லையா? அதனால் இந்த சென்டரை வந்து இப்படி கட் கொடுத்து மார்க் பண்ணிவிடுங்க. இதுக்கு முன்னாடி கை பின்னாடி கையெல்லாம் வெட்ட தேவையில்லை. இங்கேயும் சென்டர் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் சென்டரை மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் பஃப் எப்படி வைக்கிறது அப்படின்றத காமிக்கிறவாங்க. ஒரு கையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சென்டர்லேருந்து இந்த பக்கமாக ஒன்று ரெண்டு மூணு மூணு இது போதும். ஓகேங்களா? நம்ம தைக்கும்போது எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா இந்த பக்கமாக மூணு, ஒன்று ரெண்டு மூணு. அதே மாதிரி இந்த கைக்கும் நீங்கள் வச்சிடுங்க. ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு. இப்போ நம்ம மேல் பகுதியில் பஃப் வச்சாச்சு. ரெண்டு பேர் ரெண்டு கைக்கும் கீழே வைக்கணும். கீழே வைக்கும்போது இந்த மடிப்பு இப்படி இருக்கு இல்லைங்களா, இப்படி இருக்கு இல்லையா, நீங்கள் இப்படியே வைக்காதீங்க. அப்படியே நேர் நேராக பஃப் தூக்குன மாதிரி வராது. அதனால் இப்படி வைங்க, இந்த பக்கமாக திருப்பி வைங்க. இப்படி வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா தூக்குன மாதிரி வரும். தையலும் ஒரு இன்ச் மேலே விட்டு நீங்கள் இங்கே போடுங்க. இந்த இடத்துல நம்ம தான் தைக்க போகிறோம். அதனால் இந்த ஸ்லீவ்னோட மாடல் இந்த மாதிரி தான். அதனால் ஒன்று ரெண்டு மூணு ஆப்போசிட்டாக கரெக்டாக நேராக வச்சு ஆப்போசிட்டாக போடுங்க. நடுவில் தையல் போடுங்க. ஒரு ஒரு இன்ச் மேலே விட்டு தையல் போடுங்க. அதே மாதிரி இதுலேயும் ஒரு ஆறோ ஏழோ எத்தனை பஃப் வேணுமோ ஆறு வச்சுருக்கேன், போதும்னு நினைக்கிறேன். போதும். ஏன்னா இவங்க வந்து கொஞ்சம் கை குண்டாக தான் இருக்கும், கரெக்டாக இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இங்கே இதுக்கான இது வச்சாச்சு. அடுத்தது இந்த ஸ்லீவ்க்கும் இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதான் இன்னொரு தாட்டி சொல்லி காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம இந்த மாதிரி தான் வச்சுருக்கோம், இப்படி தான் மடிச்சிருக்கோம். இதுதான் நேர்பகுதி. ஆனால் கீழே வந்து இப்படி ஆப்போசிட்டில் வைங்கன்னு சொல்கிறேன்.
அப்போ தான் பஃப் வந்து கரெக்டாக நல்லா வரும், நகு தூக்குன மாதிரி வரும். ஒரே நேர் நேராக இருந்துச்சுன்னா பஃப் தூக்குன மாதிரி வராது. அதுக்காக இங்கே இந்த மாதிரி இப்படி ஆப்போசிட்டில் தேய்ங்க, ஒரு இன்ச்சு மேலே தேய்ங்க. இந்த பஃப் வந்து கீழேயும் பார்த்தீங்கன்னா லைட்டாக தூக்குன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய பஃப் ஸ்லீவ் இது. இது ஒரு பழைய மாடல் பஃப் ஸ்லீவ் தான், ஆனாலும் கூட இப்போவும் ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஸ்லீவ். இந்த ஸ்லீவ் மாடல் வந்து நம்மளதில் இன்னும் ஸ்டிச்சிங் வீடியோ நான் போடலை, அதனால் நான் உங்களுக்கு போட்டு காமிச்சு கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ் எல்லாம் பார்த்து நல்லா புரிஞ்சு ப புரிஞ்சுக்கோங்க. புரியாதவங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பார்த்து பார்த்து இதை ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த தீபாவளிக்கு நீங்கள் இந்த மாதிரி டிசைன் ஸ்டிச் பண்ணி பழகுங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம இதுக்கு மேலே நான் லேஸ் வைக்க போகிறேன். ஏன்னா இதனோட ப்ளவுஸ் நான் boat neck blouse design model தைச்சு உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனோட ஸ்லீவ் தான் இது. இதுக்கும் அதே சேம் அந்த லேஸ் ஒயிட் கலர் வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒயிட்டும் ரெட்டும் கலந்த மாதிரி அந்த லேஸை வச்சோன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் லேஸ்க்காக நூல் மாற்றிட்டு இருக்கேன். எல்லாருமே சிரமத்தை பார்க்காம லேஸ்க்கு நூல் மாற்றி, அது லேஸ் என்ன கலர் லேஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கலர் லேஸு லேஸ் கலரில் நூல் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. மாற்றுறதுக்கு சிரமப்பட்டுட்டு அப்படியே தைக்காதீங்க. உங்களோட ப்ளவுஸினோட ஃபினிஷிங் வந்து லுக் வந்து பார்க்கறதுக்கு லுக் வைஸாக நல்லா இருக்காது. நான் இப்போ ஒயிட் கலர் ரெட் கலர் ரெண்டு இருக்கிற இது யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ஒயிட் கலர் நூல் நான் போட்டிருக்கேன். இந்த லேஸை வைக்கும்போதும் அப்படி தான், ரொம்ப இந்த எஜ்ஜிலிருந்து வைக்காதீங்க, இங்கேருந்தே வைங்க. ஏன்னா இதை நம்ம தைக்கிறதுக்கு கட்டிங் கொடுக்கும்போது இது இங்கே வெளியில் போய் இது இந்த இடம் குத்த ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் இப்படி வைங்க. இப்படி வச்சு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னாவே அளவு கரெக்டாக இருக்கும். நான் ஒரு முக்கால் இன்ச் மேலே வச்சு இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த பஃப் ஸ்லீவோட வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குதா என்னன்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாரெல்லாம் இந்த ஸ்லீவ் தீபாவளிக்கு தைக்க போகிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சைடு அடித்தாச்சு. அடுத்தது அடுத்த கைக்கான லேஸ். சாரி வந்து ஒயிட் வித் ரெட்டு, அதனால் இந்த கலரில் இருக்குது. பார்டரில் மட்டும்தான் இந்த க்ரீன் கலர் இருக்குது. கட் பண்ணிடுவோம். இப்படி நம்ம இந்த இடத்துல தைச்சோம் இல்லையா, அந்த தையல் மேலே அந்த தையலை கவர் பண்ணுற மாதிரி லேஸாக கொடுங்க.
கொஞ்சம் தூரம் இருக்கும்போதே கட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்கு டபுள் ஸ்டிச் போடணும். லேஸ்க்கு எப்போவுமே இந்த பக்கம் ஒரு தையல், அந்த பக்கம் ஒரு தையல், ரெண்டு தையல் போடுங்க. எவ்வளோ சின்ன லேஸாக இருந்தாலுமே ரெண்டு தையல் போட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நட்ட நடுவில் ஒரு தையல் மட்டும் போட்டிங்கன்னா அது தூக்கிக்கும், இந்த பக்கமும் அந்த பக்கமும் தூக்கிட்டு இருக்கும், பார்க்கும்போது நல்லா இருக்காது. ஓகேங்களா? அதனால் தையல் எக்ஸ்ட்ரா வருதுன்னு யோசிக்காமல் டபுள் ஸ்டிச் போடுங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு ஸ்லீவையும் ஸ்டிச் பண்ணியாச்சு. நான் ப்ளவுஸில் வச்சு ஜாயின் பண்ணி உங்களுக்கு நான் அழகாக காமிக்கிறேன், எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா தனியாக தைக்கிறத விட ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாக பஃப் வேணும்னா நம்ம எந்த அளவு வைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லி தருவேன் இல்லைங்களா, அதுக்காக தான். இப்போ நான் மறுபடியும் நூல் மாற்றிட்டேன். ஸ்லீவ் கலரில் இருந்த நூலை நான் ப்ளவுஸ் கலரில் எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு ஆம்கோல் எல்லாம் கரெக்டான அளவு வெட்டி நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதில் சென்டர் இருக்குல்ல, இந்த சென்டரில் இந்த சென்டர் பஃப் வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. அதனால் நம்ம இப்படியே ஜாயின் பண்ணிட்டு வரலாம். கரெக்டாக கால் இன்ச்சில் விட்டு இழுத்து பிடிக்காம கை தைக்கும் போது இந்த மிஸ்டேக்கை மட்டும் யாரும் பண்ணாதீங்க, இழுத்து பிடிக்காதீங்க, சுருக்கு வர ஆரம்பிக்கும். கரெக்டாக சென்டர் வரல அப்படின்னா நீங்கள் ஒரு பஃப் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இப்படி வச்சுருங்க. துணி இருந்துச்சுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை, சின்னதாக. இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கான்னு பார்த்தா கரெக்டாக இருக்குது. அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வந்தோம்னா போதும். இப்போ நான் இதுக்கு வந்து நாலு இன்ச்சு தான் சேர்த்து வச்சேன். நாலு இன்ச்சுக்கு ஒரு ஆறு பஃப் வந்திருக்கு போதும் இல்லைங்களா? இன்னும் நல்லா தூக்கி கொடையாட்ட தூக்கிட்டு இருக்கிற மாதிரி பஃப் கேட்குறவங்களுக்கு மட்டுமே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக துணி விட்டு தைச்சு கொடுங்க. பஃப்பை நார்மலாக இருந்தால் போதும், ரொம்ப வேண்டாம் அப்படின்றவங்களுக்கு இந்த பஃபே போதுங்க, இந்த அகலமே போதும். நாலு இன்ச்சு சேர்த்து வச்சதே போதும். ரெண்டாம் மடிச்சிருக்கும் போது ரெண்டு இன்ச்சு அகலம் ஜாஸ்தி வச்சுருந்தேன். நீங்கள் வந்து ப்ளவுஸை பொறுத்து ரெண்டரை மூணு அதுக்கு மேலெல்லாம் வைக்காதீங்க, ரொம்ப இருந்தாலும் நல்லா இருக்காது. நம்ம இப்போ இதுக்கு டபுள் ஸ்டிச் போடுறோம். அப்பப்போ கைக்கு கை இந்த பிசுறுகள் இருந்ததானா அதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் ப்ளவுஸோட லுக் வைஸ் பார்க்கும்போது நல்லா இருக்கும். முடிச்சாச்சு. இப்போ இந்த பக்கமும் நான் ஆம்கோல் அளவெல்லாம் கரெக்டாக கட் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த ஸ்லீவையும் ஸ்டிச் பண்ணிடுறேன். அதே மாதிரி சென்டர் எடுக்கிறேன், சென்டரில் பஃப் வைக்கிறேன். ஏன்னா அது அந்த பக்கத்து கை கரெக்டாக இருந்தது, அதனால் இந்த பக்கத்து கையும் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். ஒரு பக்கத்தில் ஏதாவது பத்தலை அப்படின்னா தான் அடுத்த பக்கமும் அதே மிஸ்டேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதிலெல்லாம் நூல்களெல்லாம் இருக்கிறது எல்லாத்தையும் கைக்கு கை கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
சென்டர் பஃப் வர மாதிரி கொடுத்துருங்க. இப்போ இங்கேயும் நம்ம கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்குவோம். கொஞ்சோண்டு ஜாஸ்தி இருக்குது, ஒரு குட்டியோண்டு பஃப் வச்சுருவோம். ஓகேங்களா? ம் அவ்வளோதான். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கை துணி இருக்குது அப்படின்னா கையில் பஃப் வச்சு விட்டுருங்க. இல்லை பத்தலை அப்படின்னா ஒரு பஃப்பை பிரித்து விடுங்க. இவ்வளோதான். பஃப் பஃப் நெக் தைக்கும்போது கையினோட அளவு கரெக்டாக வரல அப்படின்னா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஜாஸ்தியாக இருந்தால் பஃப் ஒன்று வச்சு விடுங்க, கம்மியாக இருந்தால் ஒரு பஃப்பை பிரித்து விடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை ஓவர்லாக் பண்ணிக்குவோம். அடுத்தது இப்போ இதை நான் ஃபோல்ட் பண்ணி உங்களுக்கு ஒரே ஒரு தையல் ஃபோல்ட் பண்ணி காமிச்சிட்றேன், பஃப் எப்படி வரும் அப்படின்றத. இப்போது நம்ம இப்படி வச்சு ஜாயின் பண்ணிக்க போகிறோம். அடுத்தது ஜாயின் பண்ணுற இடத்துல கையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரு நூலளவு எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சுது எனக்கு அந்த இடத்துல. அதுக்காக நான் ஒரு தையல் போட்டு கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த கா மிஸ்டேக்கும் பிகினர்ஸ்க்கு நிறைய பேர்த்துக்கு வரும். என்ன செய்கிறதுன்னு யோசிக்காமல், எங்கே வெட்டுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காமல், நீங்கள் லைட்டாக எவ்வளோ கேப் விழுதோ அந்த அளவுக்கு மட்டுமே லைட்டாக கொண்டுட்டு வாங்க. குடஞ்சி வெட்டாமல் இருந்தோம்னா நமக்கு இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ரெண்டு ஸ்லீவ்லேயுமே இங்கே பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு போட்டிருந்த தையல், இது நான் இப்போ போட்டிருக்கிற தையல். சரிங்களா? இப்போ நான் அந்த இந்த தையல் கிட்ட இந்த தைச்சதோட இதை கரெக்டாக ஒரு கால் இன்ச்சில் மட்டும் விட்டு நான் இதை வெட்டிக்கிறேன். வெட்டிட்டா இது நல்லா கரெக்டாக வந்துடும். வெட்டியாச்சு. அதே மாதிரி இந்த பக்கத்து கையிலையும் இந்த மிஸ்டேக் வந்தால் என்ன செய்யறதுன்றது நிறைய பேர்த்துக்கு யோசனையாக இருந்திருக்கும். இப்போ இதை பார்க்கும்போது உங்களுக்கு இதுவுமே கூட தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சோண்டு அந்த ஏற தாழ வந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு இருக்கிறதும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நான் ஃபோல்ட் பண்ணி காமிக்கிறேன், கரெக்டாக இருக்கும். இவங்களோட சுற்றளவெல்லாம் நான் கரெக்டாக எடுக்கல, அதுக்கப்புறமா எடுத்துக்கிறேன். உங்களுக்கு சும்மா இந்த பஃப் ஸ்லீவ் ஜாயின் பண்ணால் எப்படி இருக்கும்னு காமிக்கிறதுக்காக ஒரு ஜாயிண்ட் கொடுக்குறேன், அவ்வளோதான். ஸ்லீவ்னோட சுற்றளவு வந்து உங்களுக்கு ஆறு இன்ச்சு, ஆறு இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணி நம்ம தைக்க ஆரம்பிப்போம். ஒரு ஸ்லீவ் மட்டும் ஜாயின் பண்ணி உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். வச்சாச்சு. இப்போ பாருங்கள் இந்த ஸ்லீவ் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்றத. இதெல்லாம் நல்லா மடிப்பெல்லாம் தூக்கி விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்னோட லுக் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது சொல்லுங்கள் கமெண்ட்டில். இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.